இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே அருணோதயம் நிகழ்ச்சி கூடாக வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்றைய நாளில் நாங்கள் தியானத்துக்கு திருப்பிக் கொள்வோம். மத்தேயு 25ஆம் அதிகாரம் 13வது வசனம். மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள். இயேசுவிலே பிரியமானவர்களே, இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற அநேகரும் உலகம் எப்படியெல்லாம் போக போகிறது என்று சொல்லி ஒவ்வொரு சிந்தனைகளை சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த உலகத்தினுடைய நகர்வுக்கு ஒரு முடிவு இருக்கிறது. ஒரு மிக முக்கியமான சம்பவம் நடக்க இருக்கிறது. அந்த காரியம் என்னவென்று சொன்னால், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் மீண்டும் நம்மை கூட்டிச் செல்ல இந்த பூமிக்கு வரப்போகிறார். எனவேதான் இயேசு சொன்னார், மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாளிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள் என்று சொல்லி. பிரியமானவர்களே, நம்மை மீட்பதற்காய் இந்த பூமியிலே பிறந்ததான இயேசு கிறிஸ்து அவர் 33.5 வருடங்கள் வாழ்ந்து நமக்காக கல்வாரி சிலுவையிலே பலியானார். பலியான இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் உயிரோடே எழும்பினார். உயிரோடே எழும்பின இயேசு கிறிஸ்துவானவர் 40 நாட்கள் உயிர்த்தெழுந்த சரீரத்தோடு அநேகருக்கு அநேக காரியங்களை கற்றுக் கொடுத்தும் அநேகருக்கு தோன்றியும் காணப்பட்டார். பின்னர் அவர் வானத்திலே அங்கே உயர எடுத்துக் கொள்ளப்பட்டார். இப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டதான இயேசு கிறிஸ்து மீண்டும் நம்மை கூட்டிச் செல்வதற்காக இந்த பூமிக்கு வரப்போகிறார். இதைத்தான் நாங்கள் இயேசுவின் இரண்டாவது வருகை என்று சொல்லி நாங்கள் சொல்கிறோம். முதலாவது வருகை என்றால் இயேசு நம்மை மீட்பதற்காக இந்த பூமியில் பிறந்தது, அதைத்தான் நாங்கள் கிறிஸ்துமஸ் என்று கொண்டாடுகிறோம். இரண்டாம் வருகை என்றால் மீண்டும் இந்த பூமிக்கு வரப்போகிற காரியம். யாரையெல்லாம் கூட்டிச் செல்வார் என்று சொன்னால் அந்த வார்த்தையை நமக்கு சான்று பகர்கிறது. யாரெல்லாம் விழித்திருக்கிறார்களோ அவர்கள்தான் இயேசுவின் வருகையிலே பயணம் செய்ய முடியும். இங்கேதான் எல்லா காரியத்தையும் சொன்ன இயேசு கிறிஸ்துவானவர் ஒரே ஒரு காரியத்தை மட்டும் சொல்லவில்லை. அது என்னவென்றால், தான் எப்பொழுது வருவேன் என்ற நாளையும் நாழிகையும் யாருக்கும் தெரியப்படுத்தவில்லை. எனவே பிரியமானவர்களே, அந்த வருகை நமக்கு தெரியாமல் இருக்கிறபடியினால் ஒவ்வொரு நாட்களும் மனுஷகுமாரனுடைய வருகைக்காய் நாங்கள் விழித்திருக்க வேண்டும். உண்மையில இந்த விழித்திருப்பு என்கிற இடத்துல பயன்படுத்தப்பட்ட ஆங்கில வார்த்தை என்னவென்றால் வாட்ச். அதாவது நாங்கள் டிவி பார்க்கிறதை வாட்சிங் தான் நாங்கள் சொல்லுவோம். ஏனென்றா டிவிக்குள்ள என்ன நடக்கிறதுன்னு தெரியாம எங்களை அறியாம நாங்கள் உற்று நோக்கி கொண்டே இருப்போம். சில நேரத்துல நாங்கள் பார்த்தோம்னா காவலாளி எடுத்துக்கொண்டா, காவலாளி ஆங்கிலத்திலே வாட்ச்மேன் என்று தான் சொல்லுவோம். திருடன் எப்ப வருவான் என்று தெரியாதபடினால் காவலாளி எப்பொழுதும் விழித்து பார்த்து கொண்டிருப்பார். இது போலதான் இயேசு இடத்திலே சொன்னால், நான் திருடன் வருகிற விதமாய் திடீரென்று நான் வருவேன். எனவே பிரியமானவர்களே, வருகை எப்பொழுது என்று தெரியாதபடியினாலே நாங்கள் ஒவ்வொரு நாளும் விழித்திருக்க வேண்டியவர்களாய் நாங்கள் இருக்க வேண்டும். எனவே நாங்கள் சிந்திக்க வேண்டிய காரியம், நாங்கள் விழித்திருக்கின்றோமா? சில நேரத்தில் நாங்கள் யோசிக்கலாம், விழித்திருங்கள் என்று சொன்னால் நாங்கள் நித்திரை கொள்ளாமல் இருப்பது என்று இல்லை. உன்னத பாட்டு 5:2 சொல்கிறது, நான் நித்திரை பண்ணினேன், என் இருதயமோ விழித்திருந்தது. எப்பொழுதுமே நாங்கள் தூங்கினாலும் சரி தூங்காவிட்டாலும் சரி, நம்முடைய மணவாளன் என்னை கூட்டிச் செல்ல வரப்போகிறார் என்று நம்முடைய இருதயம் அவரை நோக்கி விழித்திருக்க வேண்டும். அங்கு இயேசு சொன்னார், நான் வரும் பொழுது உங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் குற்றமற்றதாய் காக்கப்படுவதாக. எனவே யாரெல்லாம் இயேசுவின் வருகைக்காக விழித்து நோக்கி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் மாத்திரமே இயேசுவின் வருகையில் எடுத்துக் கொள்ளப்படுவார்கள். சில நேரத்தில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் பாவத்திலே இருக்கலாம், விழிப்பு இல்லாமல் இருக்கலாம், அல்லது இருதயத்திலே ஆன்மாவிலே தூங்கிக் கொண்டிருக்கலாம். ஆனால் இயேசு இந்த நாளிலும் உங்களுக்கு மீண்டும் நினைவுபடுத்துகிறார், நான் வாசலருகே சமீபமாய் வந்திருக்கிறேன், நீங்கள் விழித்துக் கொள்ளுங்கள். எனவே பிரியமானவர்களே, நாங்கள் விழித்துக் கொள்ளுவோம். மனுஷகுமாரன் சீக்கிரம் வரப்போகிறார் என்று உலகத்திலே நடக்கிற எல்லா காரியங்களும் நமக்கு நினைப்பூட்டிக் கொண்டே இருக்கின்றன. எனவே நாங்கள் விழித்திருப்போம், ஆயத்தப்படுவோம். கர்த்தர் வருகிற பொழுது அவரோடே கூட மனமகிழ்ச்சியாய் பயணமாகி நித்தியம் நித்தியமாய் அவரோடே கூட இருப்போமாக. நாங்கள் கண்களை மூடி நாங்கள் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் உள்ள நல்ல தகப்பனே, ஆண்டவரே, உம்முடைய வருகை மிகவும் சமீபமாய் இருக்கிறது என்று நாங்கள் அறிகிறோம். ஆண்டவரே, நீர் வருகிற நாள் தெரியாது, ஆனால் நீர் வருவதற்கு முன்பாய் உலகத்தில் நடக்கிற அநேக காரியங்களை சொல்லியிருக்கிறீர் கர்த்தாவே. அவற்றையெல்லாம் நாங்கள் பார்க்கிற பொழுது நாங்கள் இருதயத்திலே விழித்துக் கொண்டவர்களாய் நாங்கள் எங்களை ஆயத்தப்படுத்த, பிறரையும் ஆயத்தப்படுத்த எங்களுக்கு கிருபை தரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டிருக்கிற எல்லாரும் விழித்திருந்து உம்மோடு எடுத்துக்கொள்ளப்படத்தக்கதான தேவ கிருபையும் சமாதானமும் காணப்படும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். அப்பா, எல்லா காரியத்தையும் இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென்.